ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு வந்து வெளியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் வெளியில் சமையல் கிடையாது, வீட்டுக்குள்ளே தான். என்னென்ன மழைக்கும் அதுக்கும் தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன் நிஷா. என்ன மெதுவடை.
வடை மெதுவடை செய்ய போகிறேன். சரி வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். மெதுவடை செய்ய தெரியாதா அப்படின்னு கேட்கக்கூடாது, செய்ய எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக வாங்க.
இன்றைக்கி சுட சுட மழையில் மெதுவடை சாப்பிட போகிறோம். அப்படியே தரணீஸுக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றலாம். தியாவும் இப்போ வந்துடுவா இப்போ வந்துடுவா அதனால் எல்லாம் சூப்பராக செய்யலாம்.
தியா வந்துருவாங்க.
சரி வாங்க பார்ப்போம். நிஷா ரெடி ஆகிட்டியா?
ம் இதுதான் அந்த மெதுவடை நம்ம செய்ய போறதுக்கான அந்த ப்ராடக்ட்.
ஆ,
மெது
வடை மிக்ஸ்.
மெதுவடை மிக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது எப்படி இருக்குன்றத
இதுக்கு என்ன தொட்டுக்க? என்னது தொட்டுக்க? ஒன்றும் இல்லை, சும்மா வெறும் வடையாக தின்ற வேண்டியதான்.
ஆமா, இல்லைன்னா சோத்துக்கு சாப்பாடு தொட்டு வேண்டியது.
சாப்பாடு தொட்டுக்கலாமா? என்ன ஒரு நாலஞ்சு வடை வரும், ஒரு அஞ்சு வடை ஆறு வடை வரும், அவ்வளோதாங்க வரும், அதுக்கு மேலே வராது.
அறுபது ரூபாய்க்கு ஒரு ஆறு வடை வந்தாலும் ஒரு வடை பத்து ரூபா வச்சிட வேண்டியது.
ம் ஏ எழுபத்தி நாலு ரூபா போட்டிருக்கு, அதில் எண்பத்தி நாலு ரூபா போட்டிருக்கு.
ஏ எம்ஆர்பி தான் எண்பத்தி நாலு ரூபா.
எம்ஆர்பினா அப்புறம் தான்
அதுக்கு அதுக்குள்ள தானே விற்கணும், எழுபத்தி நாலு ரூபா.
எம்ஆர்பிக்குள்ளார வைக்கணுமாமா? சார் மனைவிக்கு என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. ம்
இதுதான் அந்த மிக்ஸ். இப்போ வந்து கொட்டியாச்சு.
கொட்டிட்டு இதில் என்னென்ன போட சொல்லியிருக்காங்க காமியா, என்னென்ன போட சொல்லியிருக்காங்கன்னு காமிப்போம்.
கொட்டிட்டு
அதில் நீ எல்லாத்தையும் போட்டு கலக்கு, என்னென்ன போடுறியோ. இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து போட்டு எடுத்துடலாம் வாழை இலையில் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அவ்வளோதான் நம்ம போடலை, ஏன்னா நிறைய ஐட்டம் நம்ம வீட்டில் இல்லை.
ப இது இல்லை, கொத்தமல்லி இல்லை, அதுக்கப்புறம் இஞ்சி இல்லை, மீதி எல்லாமே வந்து நம்ம இங்க பாருங்க மிளகு தூள், இது மிளகு,
ம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டேன். ஆ இருக்குது.
கருவேப்பிலை, பச்சை மிளகாய்,
ம்
வெங்காயம்.
வெங்காயம் என்ன தண்ணி சேர்த்து அப்படியே கலக்க வேண்டியது தானே, அவ்வளோதான்.
ம்
ரெடி ஆயிடுச்சு நம்மளோட வடை. மாவெல்லாம் பிணைஞ்சு முடிச்சாச்சு. போட்டுடு. வடை மாதிரி சுட சொன்னால் அடை மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்கா.
எப்படி வருது அப்படிதானே சுட முடியும்.
ஆ தயாராகிருச்சு வடை தயார், வடை தயார்.
ஸோ நீங்களாம் வந்து இந்த மாதிரி இன்ஸ்டண்டா வாங்கி சமைச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க,
சுடு எல்லாத்தையும் சுட்டு சுட்டு எடு, எப்படி இருக்குது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
பாக்குறேன்.
ம்
ம்
இல்லை ஒன்று சுடட்டும் சுடட்டும் சுட்டு அது எப்படி தான் வருதுன்னு பார்ப்போம். வடை மாதிரி வருதா எப்படி வருதுன்னு.
வடை மாதிரி வருதா அடை மாதிரி வருதான்னு பார்க்க போறீங்களா?
நல்லா தாண்டி வருது. திருப்பி போடுறீ வடையை, செவந்துருச்சு, கருகி போயிட போகுது.
அரே வா. ம் ஆஹா, அவ்வளோதானே? எடுத்துட வேண்டியதானே?
அவ்வளோதான்.
எடுத்துரு. ஆ
வரேன் இருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரிவ்யூ பார்த்துடலாம். நானே
அதுக்காக ரெடியா வந்து உட்காந்துருக்காரு சாரு.
இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல நிஷா?
ம்
டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஆனால் இப்போ இவ்வளோ சூடாக.
சூடான மெதுவடை, சுவையான மெதுவடை உங்களுக்கு வேணுமா?
ஓ
இங்க ஓடி வாருங்க.
நிஷா, ஒரு கல் உப்பு போடுங்க நிஷா. உப்பு இல்லை.
பிள்ளையா
ம் லைட்டாக உப்பு பத்தலை. ஆனால் இது கரெக்டாக இருக்குது. ரொம்ப போட்டுறாத, இல்லாட்டி போட வேணாம் விடு, போட வேணாம் விடு. சட் சட்னியில் குழம்பு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா நல்லா கடையில உள்ள மாதிரியே இருக்கா?
சமையல் ம்
பொசு பொசுன்னு மொறு மொறுன்னு இருக்கா?
மொறு மொறுன்னு இருக்கும். இந்தா
எனக்கு கொஞ்சோண்டு கொடு. ஆ போதும்.
எப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய்.